இன்னைக்கு திரு ஸ்டாலின் என்றதுதான் குடும்ப ஆட்சி தான். குடும்பத்தில் இருக்கிறவங்க தான் கட்சிக்கு பதவிக்கு வர முடியும், ஆட்சிக்கு வர முடியும். அப்படிப்பட்ட திமுக மீண்டும் வர வேணுமா சொல்லுங்க. ஏன் இங்க இருக்கிறவங்க யாராவது முதலமைச்சரானா ஏத்துக்க மாட்டாங்களா? ஏன் ஜனநாயக நாடு, யாரு வேணாலும் வரலாம். நீங்க இங்க வரலாம். நான் அங்கிருந்தாலும் வந்திருக்கிறேன். நான் என்ன கருணாநிதி குடும்பத்தில் பிறந்த மாதிரி நான் வந்திருக்கிறேன். உங்களை போல் இங்க இருந்து படிப்படியா கஷ்டப்பட்டு கட்சிக்கு உழைத்து கட்சிக்கு தலைமைக்கு விசுவாசமா இருந்து உங்களை போல் இருக்கின்றவர் எங்களுக்கு இந்த பதவி கொடுத்திருக்காங்க. திமுகவில் நடக்கவே நடக்காது. எவ்வளவுதான் உழைச்சாலும் திமுக குடும்பத்துல பிறந்தவருக்கு தான் கட்சி பதவி, ஆட்சிக்கு வந்தாலும் அவருக்கு தான் பதவி கிடைக்கும். சட்டமன்றத்துக்கு அவங்களுக்கு தான் கிடைக்கும், நாடாளுமன்றத்தில் வந்தாலும் அங்கதான் கிடைக்கும். ஆக அப்படிப்பட்ட ஒரு கட்சி மீண்டும் ஆட்சிக்கு வர வேண்டுமா? எப்போ உங்களுடன் ஸ்டாலின் இது மாதிரி விளம்பரத்தாரை எடுத்துக்கிட்டு வீடு வீடா வர இருக்காங்க. வீடு வீடா வந்து உங்களை எல்லாம் சந்திக்க இருக்கிறாங்க. இதுல என்னன்னா 46 பிரச்சனை இருக்குதா உங்களுக்கு. 46 பிரச்சனை இருப்பதா முதலமைச்சர் சொல்றார். நாம சொல்ல, முதலமைச்சர் சொல்றார். 46 பிரச்சனை இப்பதான் இருப்பதா 4 ஆண்டு கழிச்சு முதலமைச்சருக்கு தெரியும். நாட்டு மக்களுக்கு 46 பிரச்சனை இருப்பதா முதலமைச்சர் இப்பதான் கண்டுபிடிச்சிருக்கார். இப்படிப்பட்ட முதலமைச்சர் நாட்டை ஆளலாமா? இனிமேல் இன்னும் 8 மாசம் தான் இருக்குது. எப்போ வந்து மக்கள்கிட்ட சந்திச்சு பிரச்சனை கேட்டு துறைக்கு அனுப்பி அது வந்து நிறைவேற்ற முடியும்? இது.